ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பல்லுயிர் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, அம்பாசமுத்திரம் பக்கத்தில் முக்கூடல் ரோட்டில் வந்து ஹெச்பி பெட்ரோல் பங்க் பக்கத்தில் கூழ் கடை வச்சுருக்காங்க. இது வந்து செந்தாமரைப்பதி அவங்க வந்து ராமகிருஷ்ணன் அப்படிங்கிறவர் வந்து கூழ் கடை வச்சிருக்காரு. இப்போ நம்ம வந்துட்டு இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு கூல் ட்ரிங்க்ஸ் வந்து நிறைய குடிக்கிறோம். அதெல்லாம் நமக்கு உடலுக்கு ஆரோக்கியமானு கேட்டால் அது இல்லை. நமக்கு உடலுக்கு ஆரோக்கியமாகவும் இயற்கையான முறையில் வந்து கூழ் வந்து இவங்க காய்ச்சி கொடுக்குறாங்க. வீட்டில் அவங்க சொந்தமாகவே காய்ச்சி இங்கே வந்து நம்ம ரோட்டில் வந்து அவங்க விற்பனை பண்ணுறாங்க.
வாங்கிட்டாங்க.
முக்கியமாக வந்து நம்ம கூல் ட்ரிங்க்ஸை தாண்டி நம்ம இயற்கையான பானங்கள் தான் நம்ம குடிக்கணும். அதில் முதன்மையாக இருக்கிறது இந்த கூழ் தான். அதை அவங்க காய்ச்சி அதை இங்கே விற்பனை பண்ணுறாங்க. அதை பற்றி நம்ம அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம்.
பார்த்தேன் வண்டி இங்கே தான். நீங்கள் என்ன சாப்பிடுறியா? கம்பு சாப்பிடுறியா, கப்பை சாப்பிடுறியா? முதல்ல என்ன சாப்பிடுறியா?
வணக்கம்ண்ணா, அவங்க பேர் என்னண்ணா?
வணக்கம், இந்த ராமகிருஷ்ணன்.
அந்த கூழ் கடை எங்கண்ணா அமைஞ்சிருக்குது?
இது இடையாள விளக்குக்கு அப்பால ஹெச்பி பழுக்கு ஏத்தாப்புல இருக்கு.
நீங்க எத்தனை வருஷமா இது கூழ் கடை போட்டுட்டு இருக்கீங்க?
இது 2011ல இருந்து இப்போ 11 வருஷமா வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்க இது வீட்டிலே காய்ச்சுறீங்களா எப்படின்னா?
எல்லாம் வீட்டிலே ரெடி பண்ணி இங்கே கொண்டு வந்து அதில் கேப்பக்கூழ் கொண்டு வருவேன், இதில் கம்மங்கூழ் கொண்டு வருவேன், தயிர் கொண்டு வருவேன். எல்லாம் கொண்டாந்து அப்பப்போ தேவைக்கு வந்தாலும் மிக்ஸ் பண்ணிக்கிடுவேன்.
நீங்க இயற்கையான முறையிலே பண்ணி இங்க கொண்டு வரீங்க.
இயற்கையான முறையில் விறகு அடுப்புலேயே பண்ணி. ஆமாம்,
இப்போ உங்களுக்கு வியாபாரம் எப்படிண்ணா இருக்குது மக்கள் மத்தியில?
வியாபாரம் போக்குவரத்து வியாபாரம் நல்லாவே இருக்குது. ஆமாம், 11 வருஷமாக நீட்டாக நல்லா இருக்கு.
இப்போ உங்களுக்கு இது நம்ம நார்மல் கூல் ட்ரிங்க்ஸ் வெயிலுக்கு குடிக்கிறதுக்கும் இது குடிக்கிறதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு?
இதெல்லாம் இயற்கை. நான் பசுந்தயிர் தான் வச்சுருக்கேன். இதே கேப் மாவு வாங்கி நானாகவே ரெடி பண்ணி இயற்கையான முறையில் தெளிவாக செஞ்சு நானே கொண்டாந்து சேல்ஸ் பண்ணிட்டேன்.
இப்போ உடம்புக்கு இது எந்த மாதிரி ஆரோக்கியத்தை கொடுக்குது?
இது ஆரோக்கியம்னா இது உடம்பு ஹீட்டை குறைக்கும் கம்மங்குழம்பும்போது. இது வந்து ஊட்டத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், சுகருக்கும் சாப்பிட்டுக்கலாம், மோர் வந்து தாகத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். அது சிறுகுடலுக்கு மோர் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதுவும் பசுந்தயிருங்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தயிரில் வெண்ணெயிலேருந்து எதுவுமே எடுக்க மாட்டோம். எல்லாம் அப்படியே பானையிலே வந்து பார்க்கலாம், யாருனாலும் பார்த்துக்குவாங்க. அது அப்படியே. இது கம்மங்கூழ். இது கம்மங்கூழ் வந்து கம்பரிசி வாங்கி நானாக உடச்சிக்கிடுவேன். கம்பரிசி வாங்கி உடச்சி அதை இயற்கையான முறையில் டஸ்ட்டு எல்லாம் இல்லாமல் தெளிவாக வச்சுக்குவேன். இது கேப்பை, இது வந்து டஸ்ட்டுலாம் நீக்கி அதே மாதிரி அரைச்சி நைட்டு புளிக்க வச்சு காலையில் காய்ச்சி இதை கொண்டு வருவேன். தயிர் வந்தால் ஆட்டோமேட்டிக்காக நம்மளே வீட்டில் ஓட்டுற மாதிரி ஓட்டு தயிராக கொண்டு வந்து இங்கே வந்து மோராக்கி
கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்கு நம்ம இங்க வந்து இது குடிக்கலாம் கூழ்.
அழகா ஒரு உணவு சாப்பிட்ட மாதிரி நிறைய பேர் என்கிட்டே சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா 2 செம்பு கூழ் குடித்தா ஒரு நேரம் சாப்பாடு கட்டாயிருதுண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம இந்த செம்பு 25 ரூபான்னு கொடுக்குறோம். தெளிவாக சாப்பிட்டு நிறையா கஸ்டமர் இங்கேருந்து திருநெல்வேலி வரைக்கும் போனாலும் சரி, தென்காசியிலேருந்து இங்கேருந்து அப்பப்போ நமக்கு ரெகுலராக வாங்குற கஸ்டமர் காரில் முதல் கொண்டு வராங்க. நான் எந்த நாள்னு இல்லை, அப்படியே காத்திய மாதமும் நான் கடை திறந்திருப்பேன். காலையில் மழை பெஞ்சால் மட்டும் வரமாட்டேன். மழை இல்லைன்னா கண்டிப்பாக இங்கே வந்துடுவேன்.
இப்போ காலையில் நீங்கள் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கீங்க? அது எத்தனை மணி வரை இருக்கும்?
காலையில் நான் அங்கே எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வரதுக்கு இங்கே 8:30 மணி ஆயிரும். 8:30 மணிக்கு மேலே கரெக்டாக 9 மணிக்கெலாம் 9, 9:15 ரெடி ஆயிரும். சாயங்காலம் மினிமம் ஒரு 3 மணி வரைக்கும் சரக்கு எவ்வளோ நேரம் வரைக்கும் அழியுதோ, ஒரு சில அன்னைக்கு 2 மணிக்கு முடிஞ்சிடும். கொண்டு வந்திருக்க சரக்கு காலி ஆயிடுச்சுன்னா கிளம்பி போயிடுவோம்.
இப்போ ரெகுலராக உங்களுக்கு காலி ஆகுமா இல்லை?
ரெகுலராக காலி ஆயிரும்.
காலி ஆகிடும்.
ஆமாம், எதுவுமே ஸ்டாக் வராது. வந்தால் மோர் கொஞ்சம் தயிர் மிச்சம் வந்தால் கொண்டு போயிட்டு மறுநாள் கொண்டு வரணும். அது ஒன்றும் செய்யாது.
சரி சரி
இது ஒரு 4 செம்பு 5 செம்பு மிச்சம் வந்தாலும் அதை யாருக்கும் கொடுத்துட்டு வருவோம்.
சரி
இது மோர் வத்தல், அது 2-3 ஐட்டங்கள் இருக்குது. நான் தெளிவாக உள்ள வத்தல வாங்கிக்குவேன், உப்பு கம்மியாக உள்ளது.
சரி.
மற்ற எல்லாமே நம்மளே இயற்கையாக செயற்கையாக வறுக்கிறது தான் பாமாயில்.
கடை வீட்டில் வச்சுருங்க.
ஆமாம் ஆமாம். வீட்டில் வந்து இப்போ கேப்பையை வந்து நைட்டு காலைல காய்ச்சுற மாதிரி இருந்துச்சுன்னா நைட்டு புளிக்க வச்சுருவேன். நைட்டு காய்ச்சுற மாதிரி இருந்தால் காலையிலே புளிக்க வச்சாகும். புளிக்க வச்சு கேப்பையை காய்ச்சி வச்சுருவேன்.
சரி
கம்பு வந்து அப்பப்போ ரெடி பண்ணி அப்பவுமே காய்ச்சி கொண்டு வர்றது.
சரி.
ஆமாம், தேவைக்கு வந்தாலும் இப்போ ஒரு நாளைக்கு வியாபாரம் ஞாயிற்றுக்கிழமைன்னா இந்த புளிக்க வைக்க போகிறவங்க ஃபேமிலியோட நிறைய பேர் வருவாங்க.
நீங்களே வீட்டில் பார்க்குறீங்க? ஆமாம்.
ஞாயிற்றுக்கிழமை வியாபாரம்னா கொஞ்சம் சூட்டாக இருக்கும். அதுமாரி வெள்ளிக்கிழமைனாலும் கொஞ்சம் சூட்டாக வியாபாரம் இருக்கும்.
நீங்கள் ரெகுலராக கடை போடுவீங்களா?
ரெகுலராகவே போட்டுருவேன். காலையில் தூறல் வந்தால் வரமாட்டேன்,
அந்த கிளைமேட்டுக்கு மக்கள் வர மாட்டாங்க.
அதுக்காக வரமாட்டாங்க. ராகி மாவு வந்து மறுநாளைக்கு இருந்து கொண்டு வந்தாலும் அது டேஸ்ட்டு கூட தான் செய்யும். நிறைய பேர் எனக்கு புளிக்கிறது தான் வேணும்னு கேட்குறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அது வந்து உடம்புக்கு சூட்டை கிட்ட கலப்பாது, உடம்புக்கு நல்ல ஊட்டமும் உள்ளது.
என் பேர் சுரேஷ், வழுதூர். நான் அம்பாசமுத்திரத்தில் வேலை பார்க்குறேன். இங்கே வெயில் நேரத்தில் கூழ் குடிக்கிறதுக்கு அடிக்கடி டெய்லி வருவேன். உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அந்த குடிக்க நல்லது நல்லது. ஆனால் எப்போவும் ஆளுங்கள் வரும். இயற்கையான இது கம்பங்கூழ், கேப்பக்கூழ், மோர் இதெல்லாம் கூட உடம்புக்கு நல்லா. அந்த ஜூடு குடிச்சு குடிக்க விட இது வந்து கூழ் குடிக்கிறது உடம்புக்கு நல்லா தெம்பு.
நான் அந்த பல்கில் தான் உள்ளே வேலை பார்த்துட்டு இருக்கேன். இந்த கடை கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷம் 12 வருஷமாக இருக்குது. நாங்கள் வேலை பார்த்து ஒரு 7 வருஷம் ஆகுது. 7 வருஷம் இங்கே தான் காலைல டெய்லி ஒரு கூழ் குடிப்பேன். கூழ் நல்லாயிருக்கும். நம்ம எப்படி கேட்கணுமோ அதுமாதிரி பார்சலும் அது மாதிரி கம்மியான ரேட்டில் தான் கொடுக்காங்க எல்லாமே. கூழ் சரி, கேப்பக்கூழ், கம்பங்கூழ், மோர் ரெண்டுமே இருக்கும். டேஸ்ட்டும் நல்லா தான் இருக்கும். மற்ற பக்கத்தை விட இங்கே நல்லா தான் இருக்கும் எல்லாமே. அங்கே பேச நல்லா பேசுவாங்க. இங்கே வர கஸ்டமர்கிட்ட ஃபுல்லாக நல்லா நீட்டாக பேசுவாங்க. கூட ஒரு கிளாஸ் கேட்டாலும் கூட தான் கொடுப்பாங்க. வேண்டாம்னு சொல்லவே மாட்டாங்க எல்லாருமே.